அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து நட்சத்திரத்தின் மூலியமாக எப்படி இயக்கி பணம் சம்பாதிப்பது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ நட்சத்திரத்துக்குன்னு உணவுகள் இருக்கு. நம்ம நட்சத்திரத்தோட இரண்டாவது உணவை சாப்பிடும்போது நமக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இதை டெய்லியுமே நீங்க சாப்பிடலாம். ஸோ எக்ஸாம்பிளா பார்த்தீங்கன்னா, இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இரண்டாவது நட்சத்திரம் பரணி, நெல்லிக்காயை டெய்லியும் சாப்பிட்டுட்டு வரலாம். நெல்லிக்காய் ஜூஸ் டெய்லியும் சாப்பிட்டாங்கன்னா பண வரவு வரும். இந்த மாதிரி 27 நட்சத்திரத்துக்கும் உணவுப் பொருள் இருக்கு. ஸோ அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை பத்தி நான் வகுப்புல டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்க போறேன். 27 நட்சத்திரங்களுக்கான முழுமையான ஒரு தகவல்கள் அடங்கிய வகுப்பா இந்த மாசம் நான் நடத்த போறேன். 23ஆம் தேதி இந்த வகுப்பு ஆரம்பிக்குது. இது ஒரு 27 நாள் வகுப்பு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் இந்த வகுப்பு நடத்த போறேன். இந்த அருமையான வாய்ப்பை நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இதுல 27 நட்சத்திரம் சம்பந்தமான பல்வேறு விதமான தகவல்கள் இதுல இருக்கு. இதுல கலந்துக்கிற எல்லாருக்கும் அவங்க ஜாதகத்தை பார்த்து எப்படி நட்சத்திரத்தை இயக்கணும், அந்த நட்சத்திர சம்பந்தமான குறியீடுகள் எப்படி இயக்கணும், அந்த குறியீடுகள் சம்பந்தமான PDF 2000 பேஜுக்கு அதிகமான பிடிஎஃப்ஸ் கொடுக்க போறேன். ஒரு 1000 கோல்டன் விதிகள் இந்த வகுப்புல கொடுக்க போறேன். இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வகுப்பு மீண்டும் ரிப்பீட் செய்ய மாட்டேன். இதுதான் வந்து லாஸ்ட் வகுப்பு நட்சத்திரம் சம்பந்தமா எடுக்க போறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.